தூங்கிய பிறகு இறந்து போகும்? ஏ பாம்பு, பி எறும்பு, சி கரடி, டி யானை. சரியான விடை பி எறும்பு. அடுத்த வினா. எந்த பழம் சர்க்கரை இல்லாதது? ஏ வாழைப்பழம், பி மாம்பழம், சி திராட்சை, டி நாவல் பழம். சரியான விடை டி நாவல் பழம். அடுத்த வினா. எந்த உயிரினத்திற்கு எல்லாமே இரட்டிப்பாக பெரிதாக தெரியும்? ஏ யானை, பி புலி, சி சிங்கம், டி ஒட்டகம். சரியான விடை ஏ யானை. அடுத்த வினா. எந்த வைட்டமின் பழங்கள் மற்றும் காய்கறிகளில் காணப்படுவதில்லை? A vitamin D, B vitamin A, C vitamin B, D vitamin C. சரியான விடை ஏ வைட்டமின் டி. அடுத்த வினா. இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? ஏ 25 மாநிலங்கள், பி 27 மாநிலங்கள், சி 28 மாநிலங்கள், டி 29 மாநிலங்கள். சரியான விடை சி 28 மாநிலங்கள். அடுத்த வினா. மேகி சாப்பிடுவதால் உடலின் எந்த பகுதி பாதிக்கப்படுகிறது? ஏ கல்லீரல், பி இதயம், சி சிறுநீரகம், டி மூளை. சரியான விடை ஏ கல்லீரல். அடுத்த வினா. இந்தியாவில் அதிகம் பயிரிடப்படும் மசாலா பயிர் எது? ஏ மஞ்சள், பி மிளகாய், சி இஞ்சி, டி ஏலக்காய். சரியான விடை பி மிளகாய். அடுத்த வினா. எந்த மாநிலம் இந்தியாவின் தேவபூமி என்று அழைக்கப்படுகிறது? A Srinagar, B Kashmir, C Mathura, D Uttarakhand.
சரியான விடை டி உத்தராகண்டம். அடுத்த வினா. தாஜ்மஹால் கட்ட எவ்வளவு நேரம் ஆனது? ஏ 12 ஆண்டுகள், பி 22 ஆண்டுகள், சி 15 ஆண்டுகள், டி 28 ஆண்டுகள். சரியான விடை பி 22 ஆண்டுகள். அடுத்த வினா. எந்த நாட்டு மக்கள் அதிகம் பூஜை பிரார்த்தனை செய்கிறார்கள்? A India, B China, C Japan, D Pakistan. சரியான விடை ஏ india. அடுத்த வினா. அதிக அளவு எண்ணெய் உணவு உட்கொள்வதால் மனிதனுக்கு எந்த நோய் ஏற்படலாம்? ஏ புற்றுநோய், பி கற்கள், சி மலச்சிக்கல், டி அம்மை. சரியான விடை சி மலச்சிக்கல். அடுத்த வினா. எந்த நாடு பறக்கும் காரை உருவாக்கியுள்ளது? A China, B India, C Japan, D America. சரியான விடை சி ஜப்பான். அடுத்த வினா. ஒரு கொசு ஒரு நாளில் எத்தனை முட்டைகள் இடும்? ஏ 100 முட்டைகள், பி 200 முட்டைகள், சி 300 முட்டைகள், டி 500 முட்டைகள். சரியான விடை பி 200 முட்டைகள். அடுத்த வினா. பூமியில் முதல் முறையாக வேற்றுகிரகவாசிகள் எப்போது காணப்பட்டனர்? ஏ 2009, பி 2002, சி 2008, டி 2001. சரியான விடை ஏ 2009. அடுத்த வினா. பொய் சொல்லும் போது உடலின் எந்த பகுதி சூடாகிறது? ஏ மூக்கு, பி கைகள், சி கண்கள், டி கால்கள். சரியான விடை ஏ மூக்கு. அடுத்த வினா. டெல்லியில் உள்ள செங்கோட்டை கட்டடத்தை யார் கட்டினார்? A Akbar, B Shahjahan, C Babur, D Humayun.
சரியான விடை பி ஷாஜஹான். அடுத்த வினா. இந்தியாவில் எத்தனை கப்பல் கட்டும் தளங்கள் உள்ளன? ஏ 5, பி 3, சி 6, டி 4. சரியான விடை டி 4. அடுத்த வினா. இந்தியாவின் தேசிய திருவிழா எது? ஏ ஹோலி, பி ஈத், சி சுதந்திர தினம், டி தீபாவளி. சரியான விடை சி சுதந்திர தினம். அடுத்த வினா. எலுமிச்சையுடன் எதை சாப்பிட்டால் மனிதன் இறக்க நேரிடும்? ஏ பால், பி தேன், சி வாழைப்பழம், டி உப்பு. சரியான விடை சி வாழைப்பழம். அடுத்த வினா. இந்தியாவின் தேசிய நதி எது? ஏ கங்கை, பி யமுனை, சி தாப்தி, டி கோதாவரி. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் செய்யுங்கள்.